தூங்கிட்டாங்களா என்னன்னு. அவன் சவுண்ட் வச்சு போட்டேன்.
ஹாய் பூனைக்குட்டி, வணக்கம், welcome. நீங்க ஏன் இந்திரா சிஸ்டர் லைவுக்கு போறது இல்ல? போங்க.
நேத்து கூட என்கிட்ட கேட்டாங்க அவங்க லைவ்ல.
கேட்டுட்டே இருக்காங்க டெய்லியும்.
நீங்க போங்க,
நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். உண்மையை சொல்ல வேண்டியதான்.
இதுல ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. நான் வேணா சொல்லவா?
மார்னிங் டைரி பார்த்து கமெண்ட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. செட்டிங்ல ஏதாவது மாத்தணுமா?
புரியல. மார்னிங் ட்ரையல் பார்த்த லைவ் கமெண்ட் பண்ண முடியல சொல்றாங்க செட்டிங்ல. ஆமா, அலோ சாட்டுன்னு இருக்கும். அடிஷ்னல் செட்டிங்ல போனீங்கன்னா லைவ் போடும் போதேவும் அதுல போயிட்டு சாட்டை வந்து ஆன் பண்ணி விடுங்க, எனேபிள் பண்ணணும்.
போட்டாரா லைவு? ஓஹோ, ஆஹா, ஏ ஹேன்பர்.
ஆஃப்ல இருந்தா ஆன் பண்ணுங்க, ஆன்ல இருந்தா அப்படியே விட்டுருங்க.
இன்னும்
ம்,
இன்னும் நல்லா சுத்தி இது பண்ணு. அதான் மொறு மொறுன்னு உடனே சிரிச்சிருவாரு.
போதும்ல, எடுத்துடவா?
பசங்க என்ன பண்றாங்க? பசங்க தொல்லை பண்றாங்க. இந்த டீனு வீட்டுல இருக்கான். இன்னைக்கு அவனுக்கு இன்டர்ன்ஷிப் லீவு. இவ்வளவு காரம் என்ன செய்ய? அக்கா தங்கை சமையல்.
காரமா?
சாம்பார் காரமா இருந்தாதான் நல்லா இருக்கும்.
நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், அதனால காரம் இருக்காது, கலர்ஃபுல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
இங்கேயே அக்கா தங்கை சமையல் தான் நடக்குது.
சிஸ்டர் சமையல் போய் அக்கா சம் தங்கை சமையல் வந்துச்சு போல இப்போ.
அவங்க எவ்வளவு பாசமா வச்சிருக்காங்க. நீங்க சேனல் பேர் என்னமோ தனாஸ் கிச்சன் செல்பிஸா வச்சிருக்காங்க.
நீ வந்து சமைக்கிறியா?
ஆ சரி தள்ளு, சமைக்கிறேன்.
இது எங்க கடாய்?
நான் வேணா என் பேர்ல மாத்திட்டு சமைச்சுக்கிறேன்.
ம், இப்ப கூட உன் பேர் சமைக்கிறேன்னு சொல்ற. அப்புறம்
ஆ நீ மட்டும் எப்படி செய்யற? அப்படிதான் நானும் செய்வேன்.
என்ன இது கடாய் என்ன வெங்காயம் வெங்காயம் வதக்குற
எது கடாயி? அதுலயே தோசைகள்ல எப்படி வதக்கி சும்மா லைட்டா. பச்சை மிளகாய் எங்கே?
ஃப்ரிட்ஜில். என்ன கேட்டீங்க? சமைக்கிறியான்னு? ஆமா, இவ்வளவு
பச்சை மிளகாய் காணோம்.
கவர்ல டோர்ல இருக்கே. இந்த குட்டி மாடை கேளு.
சும்மா உள்ள போயிடுச்சு.
அவங்க பார்க்காத டிஷ்ஷா? அவங்க செய்ய செய்ய சமையலா?
ஆ? என்ன சொல்ற? நீ எதிர்பார்க்கறியா?
ஆமா, சமைக்கணும். தானா என்ன சமையல்?
சீனு சொல்றேன். தானா என்ன சமையல் உடம்பு குறைய மாட்டேங்குதா? நீங்க நீங்களே சமைங்க மேம்.
ம் ம்
இவங்க சமைக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ஹெல்த்தியா இருந்தோம். இப்ப சமைச்சு சமைச்சு அன்ஹெல்த்தியா மாறிட்டோம்.
இருச்சேங்க. யாரு
ஆ?
யாரோ கீழே.
இந்த அவங்க பார்க்காத டிஷ். ஆமா, செய்யாத சமையல அவங்களுக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியல.